Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உன்னுடைய உறவு இப்பொழுது நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார். அவருடைய இந்த மன மாற்றம் நல்ல விஷயம்தான். ஆனால் எதற்காக உன்னிடம் வருகிறார் என்பதை புரிந்து கொண்டு சுதாரிப்பாக இரு தங்கமே. ஏனென்றால் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய் அவரால். இனி உனக்கு ஒரு கஷ்டம் இல்லாமலும் நான் பார்த்து கொள்ளத்தான் போகின்றேன். இருந்தாலும் அவர் கொஞ்சம் அன்பாக பேசினால் உன் மனம் அப்படியே மாறிவிடுகின்றது அவருடைய பக்கம். அதனால் உன்னை வேண்டாம் என்று சொன்ன அந்த உறவு இப்பொழுது நீ வேண்டும் என்று உன்னோடு தான் வாழ வேண்டும் என்று வருகின்றார். நீ அவரை ஏற்றுக்கொள். நான் வேணாம் என்று சொல்லவில்லை தங்கமே. இருந்தாலும் அவர் பேசுவதையும் அவர் செய்யும் நடத்தையும் நன்றாக கவனித்துப் பார், ஏதாவது மாற்றம் இருக்கின்றதா என்று. அதனால் என் பிள்ளை எப்பொழுதும் கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பதே மிகவும் நல்லது. உனக்கு யார் வேண்டுமானாலும் உதவாமல் போகட்டும், ஆனால் என்னுடைய உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. நான் சக்தி கொண்டவள். அதனால் உனக்கு எந்த குறை இருந்தாலும் இந்த அம்மாவிடம் கேள். அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கின்றேன். உன்னுடைய இந்த கஷ்டம் எப்பொழுதும் நிரந்தரமில்லை தங்கமே. உன்னுடைய அம்மாவின் ஆசீர்வாதத்தால் கஷ்டம், கவலை, கண்ணீர் நீங்கி சந்தோஷமாக நீ வாழத்தான் போகின்றாய். உன் அம்மா அதை நான் பார்க்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷ மகிழ்ச்சியை பார்த்து எவ்வளவு நாட்கள் ஆயிற்று. அதை கூடிய விரைவில் உன் முகத்தில் புன் சிரிப்பை நான் காண்பிக்கின்றேன் தங்கமே. இனிமேல் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிபோகும் நேரம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு, சுதாரிப்பாகவும் இரு தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.